அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்று 6/12/2020, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருள்மிகு குடிலில் இன்று 197வது நாள் ஜீவகாருண்ய வழிபாடு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் ஏ. குமாரமங்கலம் காந்தி நகரைச் சேர்ந்த தயவாளர் பி. ராதாகிருஷ்ணன் ஞானாம்பாள் அவர்களுடைய செல்வ மகன் ஆர். விஜயராகவன் அவர்களுடைய 15வது பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்புடன் பொங்கல் சட்னி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சமூக இடைவெளி விட்டு முகக்கவசம் அணிந்து இந்த அருட்பிரசாதத்தை எல்லாம் பெற்றுச் செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெரும் நவருங்க. இப்படி வாங்க.
சரிங்க.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாங்க, வாங்க, வாங்க.
லைனில் தான் வரணுமா? போய் நாங்கள் ரெண்டு பேரும்.
இதோ இருங்க, அதை வாங்கிக்கலாம். எல்லாருக்கும், எல்லாருக்கும். ஒரு கரண்டி தான், வாமா. எல்லாருக்கும் வேணும், வா.
எல்லாத்துக்கும் வேணுமா? போ, போ. எல்லாத்துக்கும் வரணும். வந்து எல்லாம் ஓயாம.
போ. இப்படி நவுந்து நில்லு.
அப்படி, அப்படியே. டேய், ஆயிரம் பண்ணிடுறா. அரை அரை கரண்டி ஊத்துறா.
நீ நவுரியா? எடை போ. போ, லைன்ல வந்து நில்லு, போ.
சரி, சரி.
யாரும் நிக்காதீங்க.
சரி.
ஊத்து, ஊத்து, ஊத்து. ஊத்து, ஊத்து.
அப்படி லைன் அங்க போ, அங்க போ. ஊத்துடா, ஊத்துடா.
வாங்கி கொடு, வாங்கி கொடு.
இந்த வரல, இந்த வரல, கஞ்சி பாட்டி.
இல்ல அப்படியே
இது பக்கத்துல.